நினைவேந்தல் நிகழ்ச்சி அப்படின்னு சொல்கிறது மிக பொருத்தமான ஒன்று. அதுக்கு அண்ணன் பிரேம்நாத் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வணக்கத்தை சொல்லிட்டு, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய ஆர் கே செல்வமணி சார், சின்னத்திரை இயக்குனர் சங்க தலைவர், இயக்குனர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கம். இங்கே வந்திருக்க அத்தனை கலைஞர்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த மூணு பேருமே ரொம்ப முக்கியமான முக்கியமான மனிதர்கள். தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நம்ம நிறைய பேரை சினிமா இண்டஸ்ட்ரியில் நிறைய பேரை இழந்திருக்கோம். மனோபாலா சாராக இருக்கட்டும், மயில்சாமி அண்ணனாக இருக்கட்டும், நம்ம போண்டாமணி அண்ணனாக இருக்கட்டும், கடையராஜ் அண்ணனாக இருக்கட்டும், கேப்டன் அவர்களாக இருக்கட்டும், நேற்று கூட இசைஞானி அவர்கள் மகள் பவதாரணி அவங்களும் வந்து திடீர்னு ஒரு மரணம் ஆயிருக்காங்க. ஸோ தொடர்ந்து எல்லா திரைக்கலைஞர்கள் இல்லத்துலேயும் ஏதோ ஒரு விஷயம் மனதை பாதிக்கிற விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. ஒன்று ஒன்று ஒரு விஷயம் வந்து நம்ம யாராலையுமே ஜெயிக்க முடியாத ஒரே விஷயம் வந்து மரணம். கிருஷ்ணரும் மறைஞ்சார், ராமரும் மறைஞ்சார், கர்ணனும் மறைஞ்சார். ஸோ மறைவுன்றது மனித உடலாக பிறந்த எல்லாருக்குமே அந்த மறைவுன்றது நிதர்சனமான ஒன்று. அந்த அந்த உடல் மறைய தான் செய்யும். ஆனால் அந்த ஆத்மா, அந்த செய்த புண்ணியங்கள், அந்த தர்மங்கள் வந்து அது காலத்துக்கும் வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவர் தான் நம்மளுடைய கேப்டன். அவர் வந்து உடல் மறைஞ்சாலும் அவருடைய புகழ் மறையவே மறையாது. அதுக்கு சாட்சி அவருடைய அந்த இறுதி ஊர்வலத்தில் லட்சோப லட்ச மக்கள் கலந்துக்கிட்டது. அந்த நேரத்தில் நிறைய பேர் விமர்சனங்கள் இருந்தது. நடிகர் சங்கம் ஒரு ஊர்வலமாக வந்திருக்கணும், எல்லாரும் வந்து சேர்ந்து செஞ்சுருக்கணும் அப்படியெல்லாம் சொன்னாங்க. அது நடக்காதது ஒரு விதத்தில் நான் நல்லதுன்னு நினச்சேன். ஏன்னு சொன்னால் இது நடிகர்களை பார்க்க வந்த கூட்டமாக வரலாறு பதிவாயிடக்கூடாது. கேப்டன்ற ஒரு நல்ல மனிதனுக்காக மட்டுமே சேர்ந்த கூட்டமாக அந்த பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் மக்களும் அந்த ஒரு நல்ல மனிதனுக்காக மட்டுமே பார்த்த கூட்டமாக வரலாறு அதை எடுத்துக்கிச்சு. எப்படி ஒரு பெருந்தலைவர் காமராஜர் மறைஞ்ச போது ஒரு கூட்டம் இருந்ததோ, அறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்த போது ஒரு கூட்டம் இருந்ததோ, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த போது ஒரு கூட்டம் இருந்ததோ, அப்படி தன்னெழுச்சியாக இந்த தமிழக மக்கள் ஒரு மனிதனை வந்து அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்தினாங்க. சமீபத்தில் ஒரு மாதம் ஆயிடுச்சு, நைட்டு பதினோரு மணிக்கு நான் ஒரு மண்டபத்தை கிராஸ் பண்ணுறேன். ஜனங்க போய்கிட்டே இருக்காங்க. கோயிலுக்கு போகிற மாதிரி, ஒரு சாமியை தரிசனம் பண்ணுற மாதிரி அவரை வந்து இது பண்ணுறாங்க. அவரை அவரை மரியாதை செலுத்துறதுக்காக எல்லா ஊர்லேருந்து வராங்க. இதுலேருந்து நம்ம கற்றுக்க வேண்டிய பாடம் ஒன்றே ஒன்று தான், எப்படி நம்ம வாழணும் அப்படின்றது. நம்ம இந்த இந்த மாதிரியான நினைவு கூட்டம் பேசி அவங்களுடைய புகழை பேசிட்டு போயிட்டு நம்ம வேற மாதிரி நடந்துக்கிறதுனால எந்த பயனும் இல்லை. அதில் இருக்கிற அவங்களுடைய குவாலிட்டிஸில் ஒரு பத்து சதவீதமாவது நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும்.
அண்டு அதை டெஃபினட்டாக செய்யணும். அதுதான் அது அது வந்து அதுதான் நமக்கு அவங்களுக்கு செய்கிற உண்மையான ஒரு புகழ் வணக்கமாக இருக்கும்னு இந்த நேரத்தில் நான் நம்புகிறேன். அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம், நான் இந்த நிகழ்ச்சியில் கண்டிப்பாக கலந்துக்கிட்டே ஆகணுன்றது வந்து நம்ம கடையம் ராஜு அண்ணன். அவர் எனக்கு ரொம்ப நெருக்கமானவர். பட் நான் என்னால் நேரில் கலந்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை அந்த நேரத்தில். ரொம்ப நெருக்கமானவர். எப்படின்னா எனக்கு எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு அந்த அவார்டு சொன்னாங்க இல்லையா, அண்ணன் அவார்டு ரெடி பண்ணிட்டு ஃபோன் பண்ணுவாங்கன்ட்டு, அது மாதிரி எப்பயுமே வருஷத்தில் நமக்கு ஒரு அவார்டு ரெடி பண்ணிவிடுவாங்க. தம்பி உங்களுக்கு வச்சுருக்கேன், நீங்கள் வந்து வாங்கிட்டு போயிடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவர் அவார்டு நான் நிறைய வச்சுருக்கேன். ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. இந்த நியூ இயர் கூட அவர் வந்து எனக்கான ஒரு அவார்டு அவர் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தார். பட் அந்த ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே அவர் தவறுவார்ன்றது ரொம்ப எதிர்பார்க்காத ஒரு விஷயமா இருந்தது. ஸோ அவருக்கு இந்த நேரத்தில் என்னுடைய புகழ் வணக்கம். ரொம்ப நல்ல மனிதர், நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தவர். கேப்டன் எப்படி தர்மம் செஞ்சவர்னு சொன்னோமோ, வேலைகளை யாருக்கெல்லாம் உருவாக்கி கொடுக்குறோமோ அதுவே ஒரு தர்மம் தான். அந்த வீட்டில் அடுப்பெரியறதுக்கான காரணங்கள் உருவாக்கி கொடுக்க காரணமாக இருந்தவர். எத்தனையோ மேடை கலைஞர்களை அவர் வந்து மேடை கூட்டு போய் நிறைய நிகழ்ச்சி பண்ணிருக்கார். அது நான் ஒரு மேடை கலைஞனா, நான் ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக நானே நிறைய பார்த்துருக்கேன். அண்ட் மூன்றாவது நம்ம அண்ணன் போண்டாமணி அவர்கள். நான் சினிமாவுக்கு வரும்போது அது ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் முன்னாடின்னு வச்சுங்களேன், நான் ஒரு உதவி இயக்குனராக அது மாதிரி நான் நிறைய இருந்திருக்கேன். அப்போவே அந்த அலுவலகத்தில் போண்டாமணி அண்ணனை நான் பார்ப்பேன். நான் பார்த்த முதல் நடிகர்களில் பரிச்சயமான முகங்களில் நமக்கு நெருங்கி பழகக்கூடிய மனிதர்களில் போண்டாமணி அண்ணெல்லாம் வந்து நம்ம கூட ரொம்ப நெருக்கமாக இருந்தவங்க. லாஸ்ட்டாக கூட அவர் என் கூட எங்கள் வீட்டு மீனாட்சின்னு நான் கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் ஒரு கேரக்டர் நடிச்சிருந்தேன். நான் பாவா லட்சுமணன்லாம் அதில் நடிச்சிருப்போம். அதில் பாம்பு பால்ராஜ்னு ஒரு கேரக்டர் அவர் வந்து நடிச்சிருந்தார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் அவரும் நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாரு. ஸோ ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான், எல்லாருமே ஹெல்த்தை வந்து ரொம்ப நல்லா நம்ம பார்த்துக்கணும். ஏன்னா இன்னைக்கு காஸ்ட் ஆஃப் லிவிங் ரொம்ப அதிகமாகி போயிடுச்சு. சிகிச்சைக்குன்னு சொல்லி நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டல் போனீங்கனாலும் ரிட்டர்ன் வர்றதுக்கு நம்மக்கிட்ட பணம் இல்லை. ஏன்னா அவ்வளோ ட்ரீட்மெண்ட் செலவுன்றது அவ்வளோ இருக்குது. ஸோ அதனால் ஹெல்த்தை எல்லாருமே ரொம்ப நல்லா பார்த்துக்குங்க. அண்டு இங்கே வந்திருக்கிற அத்தனை பேருக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அண்ணன் பிரேம்நாத் அவர்களுக்கும் அத்தனை பெரியவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு இன்னொரு மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். டப்பிங் பன்னெண்டு மணிக்கு நான் வந்து ஃபோர் ஃப்ரேம்ஸில் இருந்தாகணும். ஏன்னா ஒரு மணி வரைக்கும் தான் ஸ்டுடியோ. உங்களுடைய அனுமதியோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.